அனைவருக்கும் வணக்கம். கடகராசியில் பிறந்த பெண்களின் சிறப்பு குணாதிசயங்கள் என்ன தெரிந்தால் அதிர்ந்து போவீர்கள். அந்த வகையில் கடகராசியில் பிறந்த பெண்களின் சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான் முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ஜோதிட சாஸ்திரத்தின்படி கடகராசி என்பது நான்காவது ராசியாகும். இந்த கடகராசி புனர்பூசம் 4ஆம் பாதம் முதல் பூசம் 4 பாதங்களும் ஆயில்யம் 4 பாதங்கள் ஆக இந்த 9 பாதங்களில் பிறந்தவர்கள் கடகராசிக்காரர்கள் ஆவார்கள். இந்த கடகராசியில் பிறந்த அனைவருடைய பொதுவான குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது நிலா வெளிச்சத்தில் இவர்களை எளிதில் அடையாளம் காணலாம். இவர்கள் மாறிக்கொண்டே இருக்கும் எண்ணங்களோடு இருப்பார்கள். நிலா தேய்ந்து வளர்வது தோன்றுகிறதே தவிர நிஜத்தில் அது மாறுவதில்லை. அதுபோலவே ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் இன்றும் கடகராசிக்காரர்கள் மாறாத தன்மை உடையவர்களாக விளங்கக்கூடியவர்கள். இந்த கடகராசிக்காரர்கள் மகிழ்ச்சியாக இருக்க முற்படுவார்கள். பொதுவாக அமைதியான மரியாதையான நல்ல பண்புகளை கொண்டவர்கள். மனித இயல்புகள் ஆழமாக கவனித்து உணர்ந்து கொண்ட அறிவுடன் நகைச்சுவையும் இணைந்திருக்கும். புகழை தேடி செல்ல மாட்டார்கள். ஆனால் மற்றவர்களால் தான் கவனிக்கப்பட வேண்டும் என எண்ணுவார்கள். புகழ் கிடைத்தால் ஏற்றுக்கொள்வார். சோகமான மனநிலையில் இருந்தால் மற்றவர்களையும் சோகத்தில் ஆழ்த்தி விடுவார்கள். தோல்வி மனப்பான்மைக்கு அருகில் இருப்பார்கள். இவர்களோடு தொடர்ந்து வரும் பயணம் இவர்களின் சிறந்த சிந்தனைகளையும் செயலுக்கு கொண்டு வராமல் செய்துவிடும். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் கண்ணீர் விட்டால் அது இவர்களின் இலகிய மனதின் உண்மையான உணர்ச்சியின் வெளிப்பாடாகும். ஒரு கடினமான பார்வை அல்லது கடுஞ்சொல் இவருடைய மென்மையான பணத்தை காயப்படுத்தும். இது இவரை சோகத்தில் ஆழ்த்திவிடும். இவர் எதிலும் கலந்து கொள்ளாமல் தனிமையில் அமைதியாகி விடுவார்கள். ஒரு சில நேரங்களில் உலகை வெறுத்து பேசுவதும் உண்டு. அது இவர் ஏமாற்றம் அடைந்த போதெல்லாம் நடக்கும். இரண்டு வகை கடகராசிக்காரர்கள் உண்டு. முதலாமவர் அழகான வட்ட முகம், மென்மையான தோல் பகுதியும் சிரித்த முகமும் அதே போல் வட்ட கண்களும் உடையவர்களாக இருப்பார். இரண்டாம் அவர் பெரிய தலைப்பகுதியும் துருத்திய கண்ணும் மேல் நோக்கிய புருவமும் உடையவர்கள். ஏதாவது ஒரு வகையில் பற்கள் ஒழுங்கற்று இருக்கும். பொதுவாக அதிகப்படியான கடகராசிக்காரர்கள் ஒல்லியான தேக கட்டு கொண்டவர்கள். உணர்வுகளை பிரதிபலிக்கின்ற உடற்கூறு அமைப்பு கொண்டவர்கள். இவர்களின் பிரதிபலிக்கின்ற உணர்வுகள் மற்றவர்களையும் தொற்றிக்கொள்ளும் உணரவை. இந்த கடகராசியை சேர்ந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் புகைப்படத்தை போலவும் கண்ணாடியை போலவும் தோற்றங்களையும் உணர்வுகளையும் அப்படியே உண்மையாகவும் பிரதிபலிப்பார்கள். வாழ்க்கை தனக்கு சொல்லி தந்த பாடத்தை இவர்கள் எப்பொழுதுமே மறக்க மாட்டார்கள். கடந்த காலத்தை மதித்து போற்றுவார்கள். இவர்கள் தேசபக்தர்கள். இந்த கடகராசிக்காரர்கள் பண்டைய கால நினைவு சின்னங்களை சேகரிப்பதில் ஆர்வம் உள்ளவர்கள். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் கடகராசிக்காரர்களிடம் மக்கள் நமது துன்பங்களையும் ரகசியங்களையும் சொல்லி ஆறுதல் தேடுவார்கள். ஆனால் இவர் தம் உணர்வுகளை வெளியிட மாட்டார். தன் வாழ்க்கை ரகசியங்களை அதிகம் பேச மாட்டார்கள். மற்றவர்களை எளிதில் புரிந்து கொள்ளும் திறமை வாய்ந்தவர்கள் ஆவார்கள். தனக்கு பிடித்தமான எதையும் விட்டு தர மாட்டார்கள். அதை கருத்துடன் பாதுகாப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் தனக்கு வேண்டியதை பெற நேரடி முயற்சி செய்ய மாட்டார்கள். வேறு திசைகளில் வழிகளில் செய்வது போல் இருந்தாலும் கவனம் சிதறாமல் அதை அடைவார்கள். மற்றவர்களுக்கு தன் உதவி தேவைப்பட்டால் வேறு யாரும் உதவ முன்வரவில்லை என்றால் மட்டுமே சிரத்தையோடு உதவி செய்வார்கள். முதலில் தான் என்று உதவி செய்ய தயங்குவார்கள். தன் செயல்களை நன்கு யோசித்து செய்வார்கள். அது மட்டுமில்லாமல் தன் செயல்களை நன்கு யோசித்து தான் செய்வார்கள். தக்க செயலில் இறங்குவார்கள். அதேபோல் தக்க முன் உதாரணங்களையும் உறுதியையும் பெற்றுதான் செயலில் இறங்குவார்கள். தனது குடும்பத்தின் மீது மதிப்பும் மரியாதையும் பெரிதும் கொண்டவர். தன் வீட்டில் தான் அவர் பாதுகாப்பாக இருப்பதாக உணர்வார்கள். பணம் சேமித்து வைத்தாலும் பாதுகாப்பாக இருப்பதாக உணர மாட்டார்கள். எவ்வளவு அன்பு கிடைத்தாலும் மேலும் தேவை என்பார்கள். எதிர்காலத்தை பற்றி சரியான தொலைநோக்கு பார்வை கொண்டிருப்பார்கள். கடந்த கால பேரழிவுகளை நன்கு நினைவில் வைத்து நிகழ்காலத்தை எதிர்காலத்தையும் கணிப்பார்கள். பழைய பொருட்கள் பண்டைய காலத்தவை மதிப்பு வாய்ந்தவை என்றும் நம்புவார்கள். புதியனவற்றை சந்தேக கண் கொண்டு பார்ப்பார்கள். கவலையும் பயமும் இவரை நோயில் வீழ்த்திவிடும். உற்சாகம் இவரை மேம்படுத்தும். பொருளாதார சரி, நெருங்கியவரின் இழப்பு இவ்விரண்டையும் அடிக்கடி நினைப்பார்கள். தன் உடல் சுகமற்று இருக்கும் போதும் மற்றவர் தம்மை பார்த்து பரிதாபமோ பச்சாதாபமோ படுவதைக் கண்டு சகிக்க மாட்டார்கள். இவர்களுடைய மார்பு, முழங்கால், சிறுநீரகம், ஜீரண உறுப்பு, பித்தப்பை, குடல், தோல் ஆகியவற்றில் நோய் வர அதிக வாய்ப்புகள் உண்டு. எதிர்மறையான தோல்வி மனப்பான்கு கொண்ட எண்ணங்களால் நோயை பெறுவார்கள். தோட்டம் அமைப்பதில் விருப்பம் உள்ளவர் வங்கியில் பணம் சேமிப்பதை விரும்புவார்கள். குறைவாக சிக்கனமாக செலவு செய்வார்கள். அது மட்டும் இல்லாமல் பண விவகாரத்தை இவரை விட யாரும் சிறப்பாக செய்ய இயலாது. இவர்கள் சிக்கன பேர்வழிகளே தவிர கஞ்சத்தனம் உடையவர்கள் அல்ல. தனக்கு மிக வேண்டியவைகளுக்காக தேவை என்றால் தன்னிடம் உள்ளது எல்லாவற்றையும் தந்து உதவும் குணம் கொண்டவர்கள். உலகில் பசி, பட்டி மற்றும் துன்பத்தில் உள்ளவர்களுக்கு தன்னாலான உதவியை செய்ய வேண்டும் என்று மனதார எண்ணுவார்கள். உணவை வீணாக்குவது இவர்களுக்கு பிடிக்காத விஷயமாகும். இது ஒரு குற்றம் என்று வாதிடுவார்கள். இவர்கள் தாயுள்ளம் கொண்டவர்கள். தனக்கு வேண்டியவர்களை நன்கு கவனித்துக் கொள்வார்கள். எளிதில் உணர்ச்சி வசப்பட்டு இவர்கள் தம் உணர்வுகளை அடக்கும் ஆற்றலும் பெற்றவராக இருப்பார்கள். உணர்ச்சி வசப்பட்டு எழும் சர்ச்சைகளை தவிர்க்கும் மனதிடம் இவர்கள் உண்டு. இந்த கடகராசியில் பிறந்த பெண்களின் குணாதிசயங்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் பெண்கள் மழைக்காலங்களில் சோகமாகவும் சூரியன் பளீரென்று வெளிப்படும் காலங்களில் குதூகலத்தோடு இருப்பார்கள். குதூகலமும் சோகமும் மாறி மாறி வரும் குணம் கொண்டவர். நல்ல கற்பனை வளம் கொண்ட சிந்தனைவாதி, பணியுடனும் சுகாதாரத்துடனும் இருக்கும் குணம் உள்ளவர்கள். செலவு செய் எண்ணம் இருந்தாலும் சிறிதளவு சேமித்து வைக்கும் குணம் உள்ளவர்கள். தன்னை மனதளவில் காயப்படுத்திவிட்டால் தாராளமாக செலவு செய்து திருப்தி அடைய முயல்வார்கள். பணம் குறித்து பேச பிடி அதிக செலவு செய்து பரிசு தந்தால் இவ்வளவு விலையுயர்ந்த பரிசு அவசியமில்லை என்று உண்மையான வார்த்தைகளை எண்ணத்தை வெளியிடுவார்கள். நில ஒளியில் குதூகலமான பெண்ணாக மாறிவிடுவார். முழு நிலா ஒளி அவருடைய ஆழ் மனதில் இருக்கும் திறமைகளை வெளிக்கொண்டு வரும். காதல் கொண்டிருக்கும் போது இரண்டு முறைகளை கையாள்வார்கள். ஒன்று, கூச்ச சுபாவமும் எளிமையான குணமும் சுகமான உணர்வுகளை வெளிப்படுத்துபவராக இருப்பார்கள். இரண்டாம் அவர் சற்று பிடிவாதமானதாகும். ஏதாவது ஒரு முறையில் தன் காதலரின் அருகாமையை பெறுவது. நல்ல உண்மை காதலுக்கும் மகிழ்ச்சியான குடும்பத்திற்கும் ஏற்றவர் அல்ல. இதில் நல்ல செய்தி என்னவெனில் இத்தகு பெண்கள் இந்த ராசியில் மிகவும் குறைவு. இந்த ராசி பெண்ணிடம் நல்ல குணங்கள் மிகுந்து இருக்கும். எனினும் தன் குறை காணப்படுவதை விரும்ப மாட்டார்கள். கேலியும் தான் ஒதுக்கப்படுவதையும் தாங்க மாட்டார்கள். அரிதாகத்தான் தன் கோபத்தை காட்டுவார்கள். மனதிற்குள்ளேயே அழுது கொள்வார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த கடகராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் தன் தாயை யார் குறை கண்டாலும் பொறுக்க மாட்டார்கள். ரகசியம் இவர்களால் காக்கப்படும். தான் அழகில்லை, இளமையாக இல்லை, புத்திசாலி இல்லை என்ற பயம் உள்ளூர உண்டு. மாதத்தில் 4 முறை இவருடைய மனநிலை மாற்றம் அடையும். தனது அடுப்படியோடு மிகுந்த நட்புடையவர்கள். நன்கு சமைப்பார்கள். இப்பெண்கள் தனது கணவருக்கும் குழந்தைக்கும் உணவும் பாசமும் தருவதில் குறை வைக்க மாட்டார்கள். இவர்கள் மேம்போக்கானவர்கள் அல்ல, ஆழமான உணர்வு கொண்டவர்கள், மென்மையான உணர்வுகளை கொண்டவர்கள். கடினமான வார்த்தைகள் அவர்களை காயப்படுத்தும். இவர்கள் சோகத்தில் வீழ்வார்கள். அதிக கண்ணீர் விட்டு அழும் தன்மை உடையவர்களாக இருப்பார்.